அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கோவை மாவட்டத்தின் கிளைகள் சார்பாக நடத்தப்படக்கூடிய முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் செயல் திட்டத்தை முன்னிட்டு ஐயமும் தெளிவும் என்ற நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில இஸ்லாம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் இதுல என்ன ஒரு மாற்றமான வித்தியாசமான விஷயம் என்னவென்றால், முழுக்க முழுக்க இளமை பருவத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு, மாணவ மாணவியருக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். என்ன காரணம்னா, ஐயமும் தெளிவும் நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்னண்டா, ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக, 20 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழகத்தில் அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் கிடையாது, அவனையே சார்ந்திருக்க வேண்டும், அவனே நோய் நிவாரணம் அளிப்பவன், அவனே துன்பங்களை போக்குபவன், இன்பங்களை கொடுப்பவன், அவனுக்காக மட்டுமே நம்முடைய வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்ற கொள்கையினுடைய தாக்கங்கள் மக்களிடத்திலே சென்றடைந்த சமயத்தில் இருந்த இளைஞர்களுடைய நிலைமை, இந்த ஜமாஅத்தை பொறுத்தவரை இளமை பருவத்தில் இருந்த இளைஞர்கள் தான் இந்த ஜமாத்து எழுச்சி அடைவதற்கு அல்லாஹ்வின் அருளால் காரணமாக இருந்தது. அல்லாஹ் கடந்த கால வரலாறுகளை பத்தி சொல்லும் போது குர்ஆன்ல பெரியோர்கள் முதியவர்கள் தான் இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதாக குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். பல இடங்கள்ல இந்த வசனத்தின் கருத்துப்பட பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்றான். இப்ப அது போல இளைஞர்கள் கேள்விகள் கேட்டாங்க. ஷிர்கை போதிக்கக்கூடிய ஆலிம்களிடத்தில் கேள்வி கேட்டார்கள். வழிகேட்டை போதிக்கக்கூடிய இயக்கத்தினரிடத்தில் கேள்விகளை அடுக்கினார்கள். இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். கூட்டம் கூட்டமாக இந்த கொள்கையை நோக்கி, மார்க்கத்தை நோக்கி இளைஞர்கள் கூட்டம் கூட்டமாக அணி அணியாக வந்தார்கள். அதுலதான் அல்லாஹ்வுடைய அருளால் இந்த மர்க்கஸ் உருவாக இருக்கிறது. இது போன்ற ஏராளமான பள்ளிகள் உருவாகி இருக்கிறது. இந்த பள்ளிக்கும் மற்ற பள்ளிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? எதனால் தனிப்பள்ளியினுடைய அவசியம் என்ன? ஒற்றை நோக்கம்தான், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்ற கொள்கை இங்கே நிலைநாட்டப்பட வேண்டும். அங்க அப்படி கிடையாது. அல்லாஹ்வை விட்டுவிட்டு மற்றவர்களை, அவுலியாக்களை அழைத்தார்கள். இன்றைக்கும் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வமை யுனாதி இஸ்மி அல்ஃபம் பி ஹல்வத்திஹி அஸ்மம் பி ஹிம்மத்திஹி சர்மல்லி கஃபத்திஹி அஜிப்துஹு முஸ்ரியன் மின் அஜ்லி தாவத்திஹி. அப்துல் காதிர் ஜெயிலானியை கூப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யார் என்னுடைய பெயரை தனிமையில் இருந்து கொண்டு நான் வருவேன் என்று உறுதிப்பாட்டோடு 1000 தடவை அழைக்கிறாரோ, உறுதிப்பாட்டோடு கண் தூங்காமல் அழைக்கிறாரோ, உடனே நான் அவருக்கு பதிலளிப்பேன். அப்துல் காதிர் ஜெயிலானி அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அதுபோல அல்லாஹ்வுடைய பள்ளி இடையூறுக்குரிய பள்ளியாக இருக்கிறத பார்க்கலாம். அல்லாஹ் சொல்றான், வல்லதீன தகது மஸ்ஜிதம் திராரம் வ குஃப்ரம் வ தஃப்ரீகம் பைனல் முஃமினீன வ இர்சாதன் லிமன் ஹாரபல்லாஹு வ ரசூலுஹு மின் கபுல். எவர்கள் மஸ்ஜிதை பள்ளியை இடையூறு செய்வதற்காகவும் இறை நிராகரிப்பிற்காகவும் மூமின்களுக்கு இடையில் பிளவை ஏற்படுத்துவதற்காகவும் இறை அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எதிராக நடந்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய இடமாகவும் எவர்கள் பள்ளிவாசலை ஆக்கிக் கொள்கிறார்களோ, லா தக்கும் ஃபீஹி அபதா, ஒரு காலம் அதிலே நின்று வணங்காதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்றான். அப்ப இந்த காரணங்கள் எல்லாம் இருந்துச்சு. அடிப்படை காரணம் அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும். அதோட முடிஞ்சிருச்சா? இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், ஒரு காலகட்டத்தில் இருந்த இளைஞர்களுடைய நிலைமை, மார்க்கத்தை நோக்கி ஆர்வமாக கேள்வி கேட்ட நிலைமை இன்றைக்கு மார்க்கத்தினுடைய எந்த செயல்பாடுகளுக்கும் வர்றதில்லை. உலகத்துல வாழ்றதுன்னு எடுத்துக்கிட்டா இளமை பருவம் மட்டும்தான். எதுல இருந்து எதுவரை இளமை பருவம்? 13-15 வயசு, அந்த பருவ வயது தொடங்கியதுல இருந்து, பருவ வயதை அடைந்ததுல இருந்து 40 வயசு வரை தான் வாழ்க்கையே. ஒரு காலகட்டத்தில் 70-80 வயசு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல 980 வருஷம்லாம் வாழ்ந்தாங்க. இப்ப அப்படிப்பட்ட நிலையில 40 தாண்டிட்டா முடிஞ்சு போச்சு. அப்ப அதான் வாழ்க்கை. மறுமை நாள்ல என்ன நிலைமை? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையில நிக்கிற நாள் விசாரணைக்குரிய நாள் இருக்குதுல்ல, ஃபி யௌமின் கான மிக்தாரு 50 அல்ஃப சனா, ஒரு நாள் என்பது 50,000 வருடங்களாக இருக்கும். மறுமை நாள்ல 50,000 வருடங்கள் விசாரணைக்குரிய நாள், நின்ற விசாரணை செய்யப்படுவோம். அந்த நாளில் சூரியன் தலைக்கு மேல் நிறுத்தப்படும். இன்னக்கும் மஹ்ஷூரூன யௌமல் கியாமத்தி ஹுஃபாத்தன் உராத்தன் குர்லன், நீங்கள் மறுமை நாளில் ஹத்னா செய்யாதவர்களாக, செருப்பணியாதவர்களாக, நிர்வாணமாக எழுப்பப்படுவீர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, ஆண்கள் பெண்களை பாத்துக்குருவாங்களா? பாத்துக்கிற மாட்டாங்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? அல் அம்ரு அஷத்து மின் ஐயஹிமுஹும் தாக்க, மறுமையினுடைய பயங்கரம், அதனுடைய திடுக்கம் நிர்வாணத்தை விட மிக கடுமையானதாக இருக்கும். 50,000 வருஷம் நிர்வாணத்தை கூட பார்க்காத நிலைமை. அல் அஹில்லாஹு யௌமைதின் பஅதுஹும் லி பஅலின் அது, அன்றைய நாளில் நேசத்துக்குரியவர்கள், காதலர்கள், பாசத்துக்குரியவர்கள், தாய் தகப்பன், காதலன் காதலி, மனைவி மக்கள், எல்லா பக்கமும் நேசம் இருக்குதுல்ல, அனைவரும் எதிரிகளாக இருப்பார்கள். இல்லல் முத்தகீன், அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடக்கக்கூடியவர்களை தவிர மற்ற அனைவரும் எதிரிகளாக இருப்பார்கள். அந்த நாள்ல அல்லாஹ் 7 சாராருக்கு அவனது அர்ஷுடைய நிழலை கொடுப்பான், வேற எந்த நிழலும் இருக்காது. சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு லா லில்லா இல்லா லில்லா, அல்லாஹ் 7 வகையினருக்கு அவனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அர்ஷுடைய நிழலை கொடுப்பான், தனது நிலையை கொடுப்பான். எந்த நிழலும் இருக்காது, அவனது நிழலை தவிர வேற எந்த நிழலும் இருக்காது. அதுல ஒரு சாரார் ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தி ரப்பி, ஒரு இளைஞர் இளமை பருவத்தில் தனது இறைவனை வணங்குவதில் கழித்த இளைஞர். வணக்கம்னா என்ன? தொழுகை மட்டும் வணக்கம் கிடையாது, நோன்பு மட்டும் வணக்கம் கிடையாது, அல்லாஹ்விற்கு அடிபணியக்கூடிய எல்லா காரியமும் வணக்கம். ஒருவர் பொய் பேசாமல் இருக்கிறார், அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு அஞ்சி நான் பொய் பேசாமல் இருக்கிறேன்.
கெட்ட வார்த்தை பேசாம இருக்கிறோம்னு சொல்றாரு. அல்லாஹ்வுக்கு அஞ்சி செய்கிறேன், அல்லாஹ்வுக்கு அஞ்சி தொழுகிறேன், வணங்குகிறேன், நோன்பு வைக்கிறேன். அல்லாஹ்வை எந்நேரமும் நினைத்துக் கொண்டிருப்பது என்பது அல்லாஹ்வினுடைய தண்டனையை, அருளை நினைத்து பார்ப்பது. அல்லாஹ்வை புகழ்வது தனியாக இருக்கிறது. உலகத்துல நாம என்ன நினைக்கிறோம்டா, நாம மட்டும்தான் அல்லாஹ்வை வணங்குவதற்கு பணிக்கப்பட்டிருக்கிறோம், நாம மட்டும்தான் தொழுகணும், நமக்கு மட்டும்தான் கடமை. ஆடு மாடுகள் எல்லாமே ஆடு மாடுகளா கூட வந்திருக்கலாம் போல. யாழை தனி குந்து துராபான்னு சொல்லுவான்ல காஃபிர் மறுமை நாள்ல, நான் மண்ணாக மாறி இருக்க கூடாதாண்டு. ஆனா அல்லாஹ் என்ன தெரியுமா பதில் சொல்றான்? நம்மளை தவிர எல்லாமே அல்லாஹ்வுக்கு அடிபணியுது. யஸ்ஜுது லில்லாஹி மன் ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்ல், வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்விற்கு அடிபணிகிறது. இம்மின் ஷையின் யுஸப்பிஹு, இம்மின் ஷையின் இல்லா யுஸப்பிஹு பிஹம்திஹி, உலகத்தில் உள்ள எந்த பொருளாக இருந்தாலும் அவனுடைய புகழை போற்றுகின்றன. வலாக்கின் லா தஃப்கஹுன தஸ்பீஹும், அதனுடைய தஸ்பீஹை போற்றுதலை நீங்கள் விலகிக் கொள்ள மாட்டீர்கள். எப்படி ஆடு மாடு எப்படி தஸ்பீஹ் செய்யும்? விளங்க முடியாது. அல்லாஹ்வுக்கு அடிபணியுது எல்லாமே. சரி, ஆடு மாடு அதெல்லாம் அடிபணிஞ்சு நடக்குது. உயிரற்ற பொருட்கள்னு பிரிச்சு வச்சிருக்கிறானே, அது எப்படி தஸ்பீஹ் செய்யுது? முதல்ல உயிரற்ற பொருட்கள் எப்படி இயங்குது, மூவ்மெண்ட் எப்படி இருக்கு? எல்லா உயிரற்ற பொருட்களையும் உடைச்சு பார்த்தா அணு இருக்குங்கிறான். அணுக்குள்ள புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் இருக்குது, சுத்தி வந்து இருக்கு. அப்ப எல்லா தஸ்பீஹ் செய்து நாம மட்டும்தான் நன்றி கெட்டவனா இருக்கோம். ஜின்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள், நன்மை செய்யக்கூடியவர்களை தவிர்த்து, அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்களை தவிர்த்து. அப்ப அந்த அர்ஷுடைய நாள்ல 7 சாராருக்கு அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை கொடுப்பான். அதை நீங்க எடுத்து பாருங்க, 7 சாராருக்குள்ளேயும் இளைஞர்கள் வருவார்கள். வளர்க்கறதுக்கு கொடுக்கறதை இழக்கிறதுக்கு தெரியாம கொடுக்கக்கூடியவர் இளைஞரா இருப்பார். பள்ளிவாசலோடு தொடர்புடையவர் ரஜுலுன் முஅல்லகுன் ஃபில் மசாஜித், பள்ளிவாசலோடு தன்னுடைய கல்புஹு பில் மசாஜித், பள்ளிவாசலோடு தன்னுடைய உள்ளங்களை தொடர்புபடுத்தி கொண்டவர், நீதமான தலைவர். சில கட்டங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா முதுமை பருவத்துல எந்த ஆற்றாமைய போயிரும், ஒண்ணும் செய்ய முடியாது. அல்லாஹ்வுக்காகவே நேசித்து அல்லாஹ்வுக்காகவே பிரியக்கூடியவர். இன்னைக்கு என்ன நடக்குது? அழகுக்காக நேசிக்கிறது, பதவிக்காக நேசிக்கிறது, அந்தஸ்துக்காக நேசிக்கிறது, சாட்டிங்ல நேசிக்கிறது, அதுக்காக ஊர் சுத்துறதுக்காகவே நேசிக்கிறது. அதுல இளைஞர் வருவார். அடுத்து அழகும் குடும்ப பாரம்பரியம் மிக்க ஒரு பெண் விபச்சாரத்துக்கு அழைத்து நான் அல்லாஹ்வை பயந்து கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய, இது அதிகபட்ச இளைஞருக்கு தான் வர வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நீங்க எந்த 7 சாராரினுடைய எந்த பகுதியை எடுத்து பார்த்தாலும் சரி, இளமை பருவத்தில் உள்ள வருவர் அந்த பருவத்தை தாண்டித்தான் வர முடியும். அதுல உள்ளவரும் வருவார். அப்ப சிந்திக்கணும், நாம வந்து எதை நோக்கி பயணிக்கிறோம்னு விளங்கிக்கிறோம். இந்த உலக வாழ்க்கை முடிவடைய போகிறதுங்கிறத விளங்கி இருக்கிறோம். ஆனால் அதை உள்ளத்துல நிறுத்தி செயல்படுறது குறைவா இருக்கிறது பார்க்கிறோம். மற்ற விஷயங்களுக்கு நம்முடைய பொருளாதார சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது. கல்வி கற்க போறோம், எஜுகேஷன், காலேஜுக்கு போறோம், ஸ்கூலுக்கு போறோம், அங்கெல்லாம் தேவையில்லாத கேள்விகள் கூட கேட்போம். ஆனால் மார்க்க விஷயத்துல கேள்வி கேட்டு அதை செயல்படுத்துவது என்பது அதுவும் ஒரு வணக்க வழிபாடு. அல்லாஹ் கேள்வி கேட்டதை பார்த்து அல்லாஹ் எப்படி பதில் கொடுக்குறான்னு பாருங்க. எஸ்அலூனக அனிசா, மறுமை நாள் பற்றி உன்னிடத்தில் கேட்கிறார்கள். எஸ்அலூனக அனி ரூ, ரூ சம்பந்தமா கேட்கிறார்கள். சில கேள்விகள் வந்து மனித அறிவுக்கு எட்டாது, அதை கூட அல்லாஹ் கண்டிக்கல, பதில் கொடுக்குறான். நம்ம உடம்புல இருக்கிறத ரூஹு. இத்தனை நூற்றாண்டுகள் ஆயிருச்சு, இவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு, இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இவ்வளவு MRI CT scan வளர்ந்துருச்சு, அதுக்கு மேலே பெரிய டெக்னாலஜிகள் வந்துருச்சு. ரூஹு எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியல. ஹார்ட்ல இருக்குது, ஹார்ட் ஆபரேஷன் பண்ணா எங்க ரூஹு போகுது? மூளையில இருக்குது, மூளை சாவு நடக்குது, அப்ப ரூஹோட இருக்கிறானே. இந்த மாதிரி கேள்விக்கு கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதில் சொல்றான். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, ரூஹு என்பது நீங்கள் சொல்லுங்கள் நபியே, நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய இறைவனின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அப்ப கேள்வி கேட்பது என்பது அல்லாஹ்வை நினைவு கூறுவது. யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, உதுக்குருல்லாஹ திக்ரன் கதீரா, அளவுக்கு அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வுடைய நினைவு இருந்தால்தான் பாவங்களிலிருந்து விடுபடலாம். நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய நரக நெருப்பிலிருந்து தப்பித்து சொர்க்கம் செல்லலாம். என்ன நம்ம கவனிக்கணும், இதெல்லாம் ஏன் செய்யறங்கிறத நல்லா விளங்கிக்கிறங்க. ஒரு முஸ்லீம் ஒரு நாள் கூட நரகத்திற்கு இருக்க விரும்பவே கூடாது. நரகத்துல ஒரு முஸ்லீம் ஒரு நாள் போயிட்டான், என்ன நிலைமை தெரியுமா? அல்லாஹ்ட்ட நரகத்துல ஒரு நாள் என்பது எவ்வளவு கணக்கு தெரியுமா? எவ்வளவு கணக்கு நினைக்கிறீங்க சொல்லுங்க, யாராவது சொல்ல முடியுமா? அல்லாஹ்ட்ட ஒரு நாளுங்கிறது எவ்வளவு கணக்கு நரகத்துல இருக்கும்போது? தாய்கள் இல்லாதவங்க சொல்லுங்க, இளைஞர்கள் பார்த்து கேட்கறேன், சொல்லுங்கம்மா. ஒரு 50 நாள் இருக்குமா? 60 நாளா? சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தெரியுதா தெரியலையா? பெண்கள் பகுதியில் உள்ள மாணவ மாணவிகள் சொல்ல முடியுமா? 1000 வருடங்கள். இன்ன யௌமன் இன்த ரப்பிக்க கல்ஃபி சனத்தி மிம்மா தஉதுன், உம்முடைய இறைவனிடத்தில் ஒரு நாள் என்பது நீங்கள் கணக்கிடக்கூடிய 1000 வருடங்களாக இருக்கும். கியாமத்துங்கிற நிக்கிற நாள், அதுக்கு பேர நிக்கிற நாள். நிக்கிற நாள்ல 50,000 வருடம் நிப்போம். மறுமை நாள்ல நரகத்துக்கு செல்வதாக இருந்தாலும் சொர்க்கத்துக்கு செல்வதாக இருந்தாலும் இந்த உலகத்தோடு யுகம் முடிஞ்சிடும், காலங்கள் அழிஞ்சு போயிடும், அடுத்து வேற காலம் ஸ்டார்ட் ஆகும். அது ஒரு நாள் என்பது 1000 வருஷம். நரகத்திலேயே குறைந்த வேதனை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஃபி அஹ்மசி கதமைஹி ஜம்ரத்தான், ஒருவருடைய இரண்டு பாதங்களுக்கு கீழாக நெருப்பு கற்கள் வைக்கப்படும். யக்லி மின்ஹுமா திமாஉ கமா யக்லில் கும்கும் வல் மிர்ஜல், அந்த நெருப்பு கல்லினால் மூளை கொதிக்கும். கமா யக்லில் கும்கும் வல் மிர்ஜல், மண்பானை செம்பு பானை கொதிப்பதை போன்று கொதிக்கும். சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் காப்பாற்றணும். ஒரு நாள் வேதனை, ஒரு நாளுங்கிறது 1000 வருஷம், அரை நாள்னா 500 வருஷம், கால் நாள்னா 280 வருஷம் கணக்கு பண்ணிக்கிறீங்க. இந்த 40 ஆண்டு கால வாழ்க்கையில நம்மளால ஒரு சின்ன தலைவலியை தாங்கிக்கிற முடியல, ஒரு தீக்காத்தி தாயத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, கோயம்புத்தூர்ல கொஞ்சம் சுள்ளுன்னு வெயில் அடிச்சு அதை தாங்கிக்கிற முடியல. நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்ப அந்த நாளுக்கான தயாரிப்புக்கு தான் நாம அதிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ்வினுடைய வேதத்தை கொண்டு அல்லாஹ்வினுடைய வார்த்தையினால் மக்களுக்கு நல்வழிப்படுத்த வேண்டுங்கிற நோக்கத்துல தான் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் கேள்விகள் எந்த கேள்வியா இருந்தாலும் இது ஒரு கலந்துரையாடல் மாதிரி தான் இருக்கு. நீங்க ஒன்றும் நர்வஸ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால ஸ்டார்ட் பண்ணலாமா இன்ஷா அல்லாஹ்?